அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கும் அவருடைய குருவாகிய வசிஷ்டருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதன உரையாடல் நூலாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனிதர்களுக்கு தேகாத்ம புத்தி என்பது இருக்கும் வரையிலும் உலகப்பற்றுக்கள் நீங்காது. இந்த உடல் உண்மை, இந்த உடலை கொண்டு உடலை இயக்கக்கூடிய புலன்களை கொண்டு அறியக்கூடிய இந்த உலகம் உண்மை என்று நம்புகிற வரையிலும் மனிதனால் ஞானத்தை அறிய முடியாது. இந்த உடல், இந்த உடல் வாழ்க்கை என்பது வெறும் மாயை மாத்திரமே, ஒரு நீர்க்குமிழி போல சில வினாடிகளுக்குள்ளாக மறைந்துவிடக்கூடியது என்கிற உண்மை தத்துவத்தை உணர்ந்து கொண்டவன் மாத்திரமே ஞானத்தை அறிய முடியும் என்று வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு போதித்து வருகிறார். மேலும் வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்துக்களை இன்றைய பதிவிலேயும் தொடர்ந்து பார்க்கலாம். பிரம்மத்திலிருந்து உண்டான ஜீவன்களுக்கு இந்த சூட்சும சரீரம் இல்லாமல் இருக்க முடியாது. மேலும் இந்த சரீரம் மாறுதல் அடைய முடியாது. ஆகையால் அது சத்தியமாகவே பிரவர்த்திக்க வேண்டும். மாறுதல் அடைவதென்றால் சத்தியத்தோடு சத்தியம் கலந்தால்தான் முடியும். அசத்தியம் சத்தியத்துடன் சேர இயலாது. ஆகையால் ஜீவராசிகளிடம் தோன்றப்படும் பூத சரீரம் அசத்தியமே, அதாவது வெறும் தோற்றம் மாத்திரமே. நாம் நம்முடைய இந்த உடலை உண்மை என்று கருதி இருக்கிறோம். காரணம், ஒவ்வொரு நாளும் இந்த உடலை கொண்டு புலன்கள் வழியாக நாம் இந்த உலகத்தோடு இணைந்திருக்கிறோம். எனவே இது பொய் என்று சொன்னாலும் அதை ஏற்க நம்முடைய மனம் மறுக்கிறது. சத்தியம் என்பது இந்த உடல் நிலையற்றது என்பது, அசத்தியம் என்பது இந்த உடல் நிலையானது என்கிற எண்ணம். உண்மையிலேயே ஆராய்ந்து பார்த்தால் இந்த உடல் பொய்யானது. நம்மை போல நமக்கு முன்னே வாழ்ந்திருந்தவர்களும் இந்த உடல் இல்லாமல் போய்விட்டார்கள். அப்படி இருக்கும்போது நமக்கு மாத்திரம் இந்த உடல் நிலைத்திருக்க போகிறதா என்றால் நிச்சயம் இல்லை. ஆனாலும் கூட இந்த உடல் மீதான நம்முடைய பற்றுக்கள் நீங்காமல் இருக்கின்றன. இந்த தேகாத்ம புத்தி என்பது விட்டு போக வேண்டும் என்று வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு சொல்லுகிறார். பிரபஞ்சம் தோற்றமாக இருந்தால் நம்மை எப்படி பாதித்து வருகிறது என்று கேட்கலாம்.
கனவில் காணும் ஸ்திரீயின் உருவம் நம் தேகத்தை எப்படி பாதிக்கிறதோ அவ்விதமேதான் அந்த தோற்றத்தின் செயலும். உருப்படியாக இல்லாத ஸ்திரீயால் கனமுள்ள உடல் எவ்விதம் அசையப்படுகின்றது? அல்லது சித்திரம் எழுதுகிறவன் ஒருவன் தன் மனத்தில் கற்பனை செய்த ரூபத்தை சித்திரமாக எழுதுகிறான். இந்த சங்கல்ப ரூபம் நிஜமா? அதற்கு அளவும் கனமும் உண்டா? இவைகளை ஆராய்ந்து பார்த்தால் அசத்தியமான சித்த விகற்பங்களும் லோக விவகாரங்களும் அசத்தியமாகிய தேகத்தைத்தான் பாதிக்கின்றனவே தவிர சத்தியமாகிய சித்தை ஒட்டுவதில்லை. இதை நாம் அனுபவத்திலே அறிந்து வருகிறோம். இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்து, கனவிலே நாம் ஒரு பெண்ணை பார்க்கிறோம். ஒருவேளை அவளோடு நாம் உறவு கொள்வதாக கூட கனவுகள் வரக்கூடும். அந்த இன்பத்தை நாம் அனுபவிக்கவும் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த கனவு பொய் என்று எப்படி சொல்வது என்று கேட்டால் அது வேடிக்கையாகத்தானே இருக்கும். கனவிலே கண்ட காட்சிகள் கனவோடு காணாமல் போயிற்று. நனவிலே அந்த காட்சியை மீட்டமைத்து கொண்டு வர முடியாது. இதை ஒவ்வொருவரும் அவரவருடைய வாழ்க்கையிலே அனுபவித்து உணர்ந்தும் வருகிறார்கள். அப்படி இருந்தும் கூட அந்த கனவு காட்சி உண்மை என்று கருதி எவராவது சொல்வார்கள் என்றால் அவரை நகைப்புக்குடையதாகவே நாம் பார்ப்போம். அதுபோலத்தான் நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்பதும் சொப்பன வாழ்க்கை என்றே நம்முடைய முன்னோர்கள் குறித்திருக்கிறார்கள். இதோ இன்னும் சில நாட்களிலே, சில மாதங்களிலே, சில வருடங்களிலே நம்முடைய ஆயுட்காலம் முடிவுக்கு வந்துவிடக்கூடும். அதன் பிறகு இந்த உறவுகள், இந்த உடல் எதுவுமே நம்மிடத்தில் இல்லாத ஆகிவிடும். ஆன்மா என்கிற நிலையிலே நாம் ஆகாய வெளியிலே பயணிப்போம். அப்போது இதுவரையிலும் நாம் வாழ்ந்திருந்த இந்த வாழ்க்கை கனவு என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டிய சூழலுக்கு ஆளாவோம். ஞானிகள் மகான்கள் மரணத்திற்கு பின் ஆன்மா அடையக்கூடிய நிலைகளை பற்றி ஆராய்ந்து பார்த்திருந்த காரணத்தால் இத்தனை உறுதியாக நமக்கு விளக்கங்களை சொல்லி வருகிறார்கள். ஆகையால் இந்த பூத சம்பந்தமான உடல் ஒரு மோகமே தவிர சத்தியம் அல்ல. அறிவு, உணர்ச்சி என்னும் நோக்கங்களால் தான் பிரபஞ்சம் உணரப்படுகிறதே தவிர உணர்ச்சி உணர்வோனிடம் ஐக்கியமாகிவிட்டால் பிரபஞ்சமாகிய தோற்றமும் ஏற்படாது. அதாவது சுயநிலை மறந்தால் பிரபஞ்சம், பிரபஞ்சம் மறைந்தால் சுயநிலை. இங்கே தெளிவாகவே வசிஷ்டர் சொல்லுகிறார், இந்த உடல் உண்மை என்று கருதியிருப்பது எப்போது வரையிலும்? ஆழ்ந்த உறக்கம் என்பதை சந்திக்கும் வரையிலும். சுழுத்தி என்கிற நிலையிலே ஆழ்ந்த உறக்கத்தை தழுவக்கூடிய ஒருவன் இந்த உடலை மறந்திருக்கிறான். மறுபடியும் கண் விழித்த போது இந்த உடல் உணர்வுகள் வந்து விடுகின்றன. இதுதான் நம்முடைய மரணத்திற்கு பிறகும் ஏற்பட போகிறது என்று வசிஷ்டர் சொல்கிறார்.
அன்று காலம் இவ்வித பிரசங்கத்தில் கழிய சபையோர்கள் கலைந்து தத்தம் காரியங்களை கவனிக்க புறப்பட்டு போனார்கள். மறுதினம் சபையோர்கள் திரும்பவும் கூடி எல்லோரும் மகரிஷியின் உபதேசத்தை கேட்கும் பொருட்டு நிசப்தமாய் இருக்கும் தருணத்தில் ராமன் வசிஷ்டரை நமஸ்கரித்து தனக்குள்ள ஒரு சந்தேகத்தை தீர்க்கும்படி கேட்டுக்கொண்டான். ராமன் கேட்கிறான், நேற்று நீங்கள் சொல்லியதின் தாத்பரியம் மனசே பிரம்மமாக கருதப்பட வேண்டும் என்று. இந்த மனத்தின் சொரூபம் என்ன என்பதை பற்றி தெளிவாக சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு வசிஷ்டர் பதில் சொல்கிறார். மனம் என்பது சூன்யமே, ஆகையால் அதற்கு ரூபம் இல்லை. ஆகாசம் எப்படியோ அப்படித்தான் மனமும். ஆகாசத்தைப் போல் அது சர்வ வியாபியாயும் இருக்கிறது. அது தானாகவே உண்டானது. ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. ஸ்மரித்த க்ஷணம் தோன்றுகிறது. ஆகவே அது சங்கல்பத்தை தவிர வேறில்லை. வெளித்தோற்றம் ஏற்படும் பொழுது மனசு இருப்பதாக நாம் அறிகிறோம். ஆகவே அது தோற்றத்தை தவிர வேறில்லை. அதைத்தான் பிரம்மா என்று நாம் சொல்லுகிறோம். அதற்கு சூட்சும தேகம் மாத்திரம்தான் உண்டு. சங்கல்பத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பூத சம்பந்தமான தேகத்தை எடுத்துக்கொண்டு அதிலேயே ஸ்திரப்படுத்திக் கொள்கிறது. அப்போது மனஸ் என்று சொல்லப்படும். இப்படி மனமாக இருக்கும் தன்மையில்தான் ஜகத்தாகிய தோற்றமும் ஏற்படுகிறது. ஆகையால் இந்த பிரபஞ்சமும் எப்பொழுதும் எக்காலத்திலும் அழியா தோற்றமே. ஆதலால் அதற்கு உற்பத்தி நாசம் என்பது இல்லை. பிரம்மா அல்லது அறிவோன் என்ற சத்தியத்தின் சக்தியாகிய அறியும் தன்மை வெளி நோக்கங்கொண்டால் பிரபஞ்சமாகிய தோற்றம் ஏற்படுகிறது. அப்படியின்றி அறிவு அறிவோனிடம் ஐக்கியமாகி இருந்தால் அப்பொழுது இருப்பது ஒரு சத்தியமே, தனிமை. அந்த பதவிதான் கைவல்யம் எனப்படுவது. அதாவது பிரம்ம பதவி. ஆகையால் ஜகத்தாகிய அசத்தில் இருந்துதான் சத்தாகிய பிரம்மத்தை அறிகிறோம். பிரம்மாவில் அடங்கிய நான் என்னும் பாவமும் அழிந்தால் பரமசாந்தமும் அமைதியுமாயுள்ள பிரம்மத்தில் லயம் ஏற்படுகிறது. இங்கே வசிஷ்டர் தெளிவாகவே ஸ்ரீராமருக்கு சொல்லுகிறார். மனம் என்றால் என்ன? இந்த மனம் என்பது ஆகாயமாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இந்த உலகிலே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுக்கு தொடக்கமும் முடிவும் சொல்ல முடியாத ஒரு பூதம் இருக்கிறது என்றால் அது ஆகாயம்தான். ஆகாயத்தின் தொடக்கத்தையும் முடிவையும் எவராலும் கண்டறிய முடியாது. எனவே அந்த ஆகாயத்தை தான் நம்முடைய முன்னோர்கள் பராபரம் என்றும் அழைத்தார்கள்.
பராபரத்தின் ஒரு துகளாக நம்முடைய ஜீவனும் இருக்கிற காரணத்தால் அந்த ஜீவனின் சலனமாக இருக்கக்கூடிய மனம் என்பதும் பராபரத்தைப் போல புரிந்து கொள்ள முடியாததாகவே இருக்கிறது. இந்த மனதிற்கும் தொடக்கம் முடிவை கண்டுபிடிக்க முடியாது. அது அகன்று விரிந்து பறந்து கிடக்கிறது. எனவே அறிவை கொண்டு பார்க்கக்கூடிய இந்த உலகம் மனம் என்கிற ஒன்றினுடைய சலனமாகிய அகங்காரம் என்கிற கூற்றை கொண்டுதான் இந்த உலகத்தோடு நம்மை பிணைத்து வைத்திருக்கிறது. எனவே நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பது மனதின் ஒரு கூறாகிய அகங்காரம் கற்பனை செய்ததுதானே தவிர வேறொன்றும் இல்லை. ஆனால் மனம் எப்போதும் அழியப் போவதில்லை. காரணம், மனம் என்பது ஜீவனின் கூறாகவே இருக்கிறது. ஜீவனின் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுதான் மனமாக, புத்தியாக, சித்தமாக, அகங்காரமாக சலித்திருக்கிறது. எனவே ராமா, நீ நினைப்பதைப் போல இந்த உலகம் என்பது நிலையானதோ உண்மையானதோ அல்ல. பார்ப்பதற்கு இது உண்மை போல தோன்றினாலும் கூட இது அசத்தாகவே இருக்கிறது என்று வசிஷ்டர் ஸ்ரீராமரிடத்திலே சொல்லுகிறார். மேலும் ராமன் தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறான். சத்தியமாய் இருப்பதற்கு முடிவில்லை, அதற்கு அபாவமும் இல்லை, மேலும் தோஷத்தையே விளைவிக்கும் அறியும் தன்மையில் இல்லை என்பதும் இல்லை. அது எப்பொழுதும் கூடியே இருந்து வருகிறது. பிறகு இந்த அறியும் தன்மை நம்மை விட்டு எப்படி ஒழியும்? ராமனுடைய இந்த கேள்வி நம் எல்லோருடைய மனத்திலும் இருக்கக்கூடிய கேள்வியையே ஒத்திருக்கிறது. இந்த உலகம் என்பது ஒவ்வொரு நாளும் என்னால் பார்க்கப்பட்டு வருகிறது. அறியும் தன்மை என்பது எனக்குள்ளே இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இது உலகம் பொய் என்றும் இது மனதின் கற்பனை என்றும் சொன்னால் இதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது என்று ஸ்ரீராமர் கேட்கிறார். ராமரின் கேள்வி நியாயம்தானே. இதற்கு வசிஷ்டர் என்ன பதில் சொல்கிறார் என்பதை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.